எனதருமை நண்பர்களே, வழக்கறிஞர்களே, இளம் வழக்கறிஞர்களே, சட்டம் பயிலும் மாணவ மாணவிகளே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இப்பொழுது சமீப காலமாக ஒரு டாக் சமூக வலைத்தளங்களில் ஆகட்டும் சில பதிவுகள் வருகின்றன. அச்சு ஊடகங்களிலேயும் சில பதிவுகள் நான் படித்தேன். உச்சநீதிமன்றம் அதிர்ச்சி. எதற்காக என்றால், பிணை, ஒரு ஜாமீன் மனு மீது கொடுக்கின்ற ஒரு கண்டிஷன், ஒரு நிபந்தனை பூர்த்தி செய்யப்படாமல் நிறைய கைதிகள் சிறையில் இருக்கிறார்கள். இதை வந்து உச்சநீதிமன்றம் வந்து அதிர்ச்சி அடைந்தது, உயர்நீதிமன்றம் அதிர்ச்சி. இது இன்னைக்கு நேற்றுக்கு இருக்கின்ற ஒரு நிகழ்வே அல்ல. எளியோரை தாழ்த்தி வலியோரை வாழ்த்தும் உலகே உன் செயல்தான் மாறாதோ என்பதைப் போல இன்று சிறையிலே வந்து நிறைய கைதிகள் வந்து இருக்கிறார்கள். வசதி இல்லாமல் எளிய நிலையில இருக்கிறார்கள். அவர்கள் குற்ற செயல் அவர்கள் செய்தாரோ செய்யவில்லையோ அது நமக்கு தேவையில்லை. ஆனால் ஒரு குற்றம் சாட்டப்பட்டு ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டு நீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட்டு அவர்களுக்கு வந்து தண்டனை விதிக்கப்படுகிறது. அதே போல வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டு ஒரு முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்டு காவல்துறையினால் அவர் வந்து அந்த நபர் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்படுகிறார். சிறையிலே அடைக்கப்படும் பொழுது அவர் வந்து நீதிமன்ற விசாரணைக்கு முன்பே ஒரு அவருக்கு ஜாமீன், ஒரு பிணை என்று ஒன்று உண்டு. அதே போல நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட பின்பு அவர் மேல்முறையீடு செல்லும் பொழுதும் அவருக்கு என்று அங்கே ஒரு பிணை என்று உண்டு. இவ்வாறு அவர் மேல்முறையீடு உச்ச நீதிமன்றம் வரை செல்லுகின்ற வரை அவருக்கு வந்து ஒரு ஜாமீன் என்பது உண்டு. பெயில் is right அப்படின்னு என்று கூறுவார்கள். இதுல ஒரு நபர் வந்து நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு கோரும்பொழுது நீதிமன்றங்கள் வந்து நிபந்தனைகளை விதிப்பது இயல்பு இல்லையா? நிபந்தனையே இல்லை என்றால் அது தவறான முன்னுதாரணமாகிவிடும். அதில் நிபந்தனைகள் விதிப்பார்கள். ரைட். இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் யாருக்கு ஜாமீனானது வழங்கப்படுகிறதோ, யாருக்கு பிணையானது வழங்கப்படுகிறதோ அவர் அந்த நிபந்தனையை வந்து நிறைவேற்ற வேண்டும். அந்த நிபந்தனையை நிறைவேற்றுவது போல நீதிமன்றங்கள் வந்து ஒரு நிபந்தனை விதிக்க வேண்டும். அதை விதித்து அந்த நிபந்தனை நிறைவேற்றும் பட்சத்தில் அவருக்கு ஒரு பெயில் பாண்ட் ஆனது காவல் நீதிமன்றத்திலிருந்து அவர் எந்த ஜெயிலில் இருக்கிறோ அந்த ஜெயிலுக்கு கொடுக்கப்பட்டு அங்கிருந்து அவர் வெளியே வருவார். ரைட்டு. பல்வேறு நீதிமன்றங்களால் விதிக்கப்பட்ட நிபந்தனைகள் இதை போன்ற குற்றம் செய்து சிறையில் இருக்கக்கூடிய நபர்களால், எளியவர்களால் அந்த நிபந்தனைகளை வந்து நிவர்த்தி, அந்த நிபந்தனைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியாத காரணத்தினாலேயே அவர்கள் வந்து சிறையில் இருக்கிறார்கள்.
அதை இன்னும் வந்து சட்டம் சார்ந்த மாணவ மாணவிகள் தெரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டும் என்றால், 10 வருடத்திற்கு குறைவாக இருக்கக்கூடிய தண்டனைகளுக்கு ஜாமீன் என்பது 60 நாட்களுக்குள் இல்லையா? 10 வருடங்களுக்கு அதிகமாக தண்டனை இருக்கக்கூடிய தண்டனைக்கு ஜாமீன் வந்து 90 நாள். எஸ், இதில் 10 வருடத்திற்கு குறைவாக ஒரு தண்டனை இருக்கக்கூடிய ஒரு குற்றச்செயலுக்கு கருதி நீங்கள் வந்து ஜாமீன் போடப்பட்டால் 50வது நாளோ அல்லது 55வது நாளோ உங்களுக்கு வந்து ஜாமீன் மனு வந்து பரிசீலிக்கப்படும். எப்படி பரிசீலிக்கிறாங்கன்னா, அந்தந்த குற்றச்செய்கையினுடைய தன்மையை கருத்தில் கொண்டு 40வது நாளோ அல்லது 30 நாளோ நீதிமன்றங்கள் அதற்கென்று ஒரு அளவை வைத்திருக்கின்றன. சரி, அதே போல் வந்து 10 வருடங்களுக்கு மேற்பட்ட குற்றச்செயல்களுக்கு வந்து நீதிமன்றங்கள் 90 நாள் ஸ்டாச்சுட்டரி பெயில் என்று 91வது நாள் ஸ்டாச்சுட்டரி பெயில், அது குற்றப்பத்திரிகையானது 90 நாட்கள் தாக்கல் செய்யப்பட வேண்டும். அவர் தாக்கல் செய்யப்படவில்லை என்றால் 91வது நாள் you are absolutely entitled for get statutory bail, right. இந்த இதை போன்ற வகை இருக்கக்கூடிய குற்றங்களுக்கு வந்து 85வது நாள் அல்லது 80வது நாள் நீதிமன்றங்கள் வந்து உங்களுக்கு வந்து பிணையானது வழங்கும். அவர் வழங்கப்படும் போது பிணை என்றாலே அதில் வந்து நிபந்தனை உண்டு, நிபந்தனை இல்லாமல் இல்லை. உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம்னு அதிர்ச்சி அடைந்த விஷயம் என்னவென்றால், சிறைகளில் வந்து பல்வேறு கைதிகள் வந்து அளிக்கப்பட்ட இந்த நிபந்தனைகளை வந்து பூர்த்தி செய்யாமலே வந்து கைதிகள் இருக்கிறார்கள் அப்படி என்பது ஒன்று. இதற்கெல்லாம் என்ன தீர்வு என்றால், நிபந்தனை விதிக்காத ஜாமீன் வந்து என்ன சொல்லுவாங்களா, கேட்காத கடனும் பார்க்காத பயிரும் விளையாது என்பது போல, கேட்காத கடன் வருமா? வராது. அதே போல வேலி இல்லாத பயிர் விளையுமா என்றால் விளையாது. அதே போலத்தான் இங்கே வந்து ஒரு நிபந்தனையுடன் கூடிய ஜாமீன் மட்டுமே இருந்தால் மட்டுமே அவர் வருவார். வெளியே விட்டா ஓடி போயிடுவாங்க, அப்புறம் இப்படி கேஸ் நடக்கும். ஸோ அந்த நிபந்தனையை வந்து இவர்களால் பூர்த்தி செய்ய முடியவில்லை என்றால் அந்த குற்றவாளிகளுக்கு என்ன தீர்வு என்பது வந்து இந்த ஒரு பெரிய கேள்விக்குறியாக பொதுமக்களிடையே வந்து இருக்கும், ரைட். ஆனால் சட்டம் சொல்ல வழிமுறைகள் என்னன்னா, இப்போ எந்த சூழ்நிலையில் ஒரு நீதிமன்றம் வந்து நிபந்தனையை வந்து பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு மிக கடினமாக இருக்கிறதோ, அந்த நிபந்தனையை எதிர்த்து நீங்கள் மீண்டும் அதே நீதிமன்றத்திலே மனு செய்து கொண்டு அந்த நிபந்தனையை குறைக்க சொல்லலாம், அல்லது என்னால் இந்த அளவுக்கு தான் நிபந்தனையை செய்ய முடியும் என்பதை நீங்கள் கூறினால் அந்த நீதிமன்றம் வந்து அதை வந்து ஒப்புக்கொள்ளும். ஒப்புக்கொள்ளாத பட்சத்தில் அடுத்து அதற்கென்று இருக்கின்ற மேல்முறையீடு, இது நீதிமன்ற வழிமுறைகள். இவர் நீதிமன்ற வழிமுறைகளை கடைபிடித்து தான் ஆக வேண்டும். ஆனால் இதை போன்று இருக்கக்கூடிய வந்து என்ன சொல்லுவாங்க, இதை போல நிபந்தனையே என்னால் வந்து பூர்த்தி செய்ய முடியவில்லை, பூர்த்தி செய்யாமல் நான் சிறையில் இருந்து கொண்டிருக்கிறேன் என்கிற சிறையில் இருந்து கொண்டிருக்கிறேன் என்பது வந்து ஒரு அநீதி தான். அது வந்து வேற எப்படின்னு சொல்ல முடியாது. It is called an injustice, but it is not caused by the courts. ஒரு அநீதி என்பது வந்து நீதிமன்றங்களால் விளைவிக்கப்பட்டது அல்ல. இவரால் பண்ண முடியலன்னா இவர் வந்து மீண்டும் நீதிமன்றத்தை அணுக வேண்டும். நீதிமன்றத்தின் பணி வந்து ஓராயிரம் பணிகள், அதிலே நாம் போடுற ஒரு கண்டிஷன் அவர் கம்ப்ளை பண்ணாரா இல்லையான்றதை பார்த்து கொண்டிருப்பது நீதிமன்றத்தின் பணி அல்ல. அதற்காகத்தான் சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளால் இந்த காணொலி வந்து சிறை கைதிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளால் இதை போன்ற நிபந்தனையோ அல்லது வேறு எந்த பிரச்சனைகளையோ சட்டப்படியான பிரச்சனைகளையோ அவரால் ஒரு வழக்கறிஞரை வைத்து செய்து கொள்ள முடியவில்லை என்றால் அதற்காகத்தான் வந்து இலவச சட்ட உதவி மையங்கள் இருக்கின்றன.
அவர் சிறையிலேயே சொன்னாலே அவளுக்கு வந்து இலவச சட்ட உதவி வந்து அவருக்கு கிடைக்கும். அந்த ஃப்ரீ லீகல் எய்டில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞரானவர் இதை சேலஞ்ச் செய்வார், இதை அவருக்கு வந்து செய்து கொடுப்பார். இதை போன்று தான் செய்து கொண்டு இதை முடிவு வந்து இதை வந்து வெளியே கொண்டு வர வேண்டும். ஒன்று. அடுத்ததாக இதில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்றால், உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறதுனால் இதை குறித்து ஒரு சர்வே எடுக்கின்றாங்க. எத்தனை கைதிகள் அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா நிறைய பேர் இருக்கிறார்கள். இது நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்போது இதிலிருந்து அவர்கள் என்ன பண்ணால், அவங்க ஒரு சர்வே, ஒரு ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட் ஒரு சர்வே எடுத்து எந்தெந்த வகையான கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து not possible, கைதியால் வந்து சாதாரணமான ஒரு கைதியால் இந்தந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டால் வந்து கம்ப்ளை பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, உன்னுடைய ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ஒரு கவர்மெண்ட் அதாவது ஒரு அரசு ஊழியர் இந்த உங்களுக்கு பிணை வழங்க வேண்டும்னு ஒரு கண்டிஷன் போடுறாரு. அந்த அரசு ஊழியர் உங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பிணை ஒரு கண்டிஷன் போட்டிங்கன்னா, இவர் குடும்பத்தில் ஒரு எம்ப்ளாயி அரசு ஊழியராக இருந்தால் மட்டும்தானே அந்த கண்டிஷனை பூர்த்தி பண்ண முடியும். எங்கள் குடும்பத்தில் எங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயி யாரும் இல்லை, எங்க நான் எப்படிங்க கொடுக்க முடியும்? நீங்கள் நீதிமன்றத்தில் அதை கேட்கணும், நீங்கள் அதை மனு செய்யணும், செஞ்சால் அதை ரிமூவ் பண்ணி கொடுப்போம். இதை போன்றே நீங்கள் கேட்காமல் இருக்கின்ற பல்வேறு விஷயங்களிலே வந்து இதை போன்று வந்து நீதிமன்றங்கள் வந்து ஒரு பூர்த்தி செய்ய முடியாத நிபந்தனைகளை வந்து விதிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றன. உங்கள் குடும்பத்தில் யாராவது அரசு ஊழியர் இருக்காங்களான்றது கோர்ட்டுக்கு தெரியாது, நீங்கள் தான் சொல்லணும். அதை நீங்கள் என்ன பண்ணணும்னு போடும்போதே, இல்லைங்க இந்த மாதிரி எம்ப்ளாயி கவர்மெண்ட் எம்ப்ளாயி எங்கள் ஃபேமிலி இல்லைங்க, நான் வேறு ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி கொடுக்குறேங்க, my relatives கொடுக்குறேங்க, யாராவது கொடுக்குறேங்க, நீங்கள் வந்து you should file an application to alter the condition, to relax the condition. அந்த கண்டிஷனை வந்து நீங்கள் வந்து தளர்வு செய்ய மனு செய்து கொண்டு இதை வந்து மகிழ்ச்சியாக முடிக்க வேண்டும். இதை போன்று ஒவ்வொருவரும் வந்து மிக தெளிவான ஒரு சட்ட அறிவை பெற்று வழக்கறிஞருக்கு கட்டணம் கொடுப்பதற்கு வசதி இல்லாமல் இருக்கின்ற பட்சத்திலும் ஒரு இலவச சட்ட உதவி மையத்தை அணுகி அதன் மூலமாக அவர் மனு செய்து கொள்ளலாம். அல்லது எழுத படிக்க தெரிந்த ஒரு கைதி அவரே இதை ஒரு மனுவாக எழுதி, ஸ்டாம்பு கூட கிடையாது, உள்ளே இருக்கிற அக்யூஸ் உங்களுக்கு ஜெயிலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டாம்பு கூட கிடையாது, ஒரு மனுவாக நீங்கள் உள்ளே சிறைக்குள்ளேயே எழுத படிக்க தெரிந்துவிடும் நீங்கள் சொன்னாலே போதும், அவர் எழுதி கொடுத்தாலே அதையே நீதிமன்றங்கள் வந்து கருத்தில் கொண்டு அதை வந்து உங்களுக்கு ரிலாக்ஸ் செய்து கொடுக்கும். ஆகவே இனிமேல் இதை போன்று நிபந்தனை விதிக்க நிபந்தனை பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும் பட்சத்தில் இதை போன்று நீங்கள் மனு செய்து இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் ஒரு தீர்வை வந்து தேடிக்கொள்ள முடியும். மகிழ்ச்சி நண்பர்களே.